பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நானூற்று தொன்னூற்று நான்கு மதிப்பெண்கள் எடுத்து சிவகங்கை சாம்பவிகா பள்ளியைச் சேர்ந்த மூன்று மாணவ மாணவிகள் முதலிடம் பெற்று சாதனை. மேலும் நூறு சதவிகிதம் தேர்ச்சி. சிவகங்கை சாம்பவிகா பள்ளியில் முதலிடம் பெற்ற மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் பள்ளியின் நுழைவு வாயிலை வணங்கிச் சென்று பள்ளியின் தாளாளர் ஏ எம் சேகர் அவர்களிடம் வாழ்த்து பெற்று நன்றி தெரிவித்தனர். சிவகங்கை சாம்பவிகா பள்ளி மாணவி ஆர் மாசிலா ஏஞ்சலின் நானூற்று தொன்னூற்று நான்கு, பி சீதா லட்சுமி நானூற்று தொன்னூற்று நான்கு, எஸ் அக்ஷயா ஸ்ரீ நானூற்று தொன்னூற்று நான்கு ஆகியோர் முதலிடம் பிடித்தும், எஸ் அக்ஷயா ஸ்ரீ நானூற்று தொன்னூற்று மூன்று இரண்டாம் இடமும், we Karunya நானூற்று தொன்னூற்று இரண்டு மூன்றாம் இடமும், எஸ் ஹர்ஷித் ராஜலிங்கம் நானூற்று தொன்னூறு மதிப்பெண் எடுத்து நான்காம் இடமும் பிடித்துள்ளனர் நான்காம் இடமும் பிடித்துள்ளனர். படிக்கும் நேரத்தில் சரியாக படித்ததாகவும் விளையாடும் நேரத்தில் விளையாடியதாகவும் தனக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். அதுபோல சாம்பவிகா பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவிகள் கூறும்போது ஆசிரியர்களின் தனித் தேர்வு மற்றும் ஒரு மதிப்பெண் தேர்வுகள் எழுதியது தங்களது வெற்றிக்கு உறுதுணையாக இருந்ததாக கூறினர். மேலும் தங்களது பெற்றோர்கள் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். சாம்பவிகா பள்ளியில் முதலிடம் இரண்டாம் இடம் பெற்றதற்கு மகிழ்ச்சியும் தெரிவித்தனர். இவர்களுடன் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜே யு தியாகராஜன், பத்தாம் வகுப்பு பொறுப்பாசிரியர் பி மகரஜோதி, தமிழாசிரியர் சக்திவேல், கணித ஆசிரியர் சுதீப் சந்திரன் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் தடியப்பன் அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்தார்கள்.
பேர் காருண்யா. எங்கள் அப்பா வந்து சாதாரண கூலி வேலை பார்க்குற ஒரு ஆசாரி தான். நான் வந்து இந்த ஸ்கூலில் படிக்கணும்னு எல்லோரும் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஸ்கூலில் கொடுக்குற கோச்சிங் தான். ஏன்னா வந்து நானும் அதை கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து டென்த்தில் வந்து எங்களுக்கு ரொம்ப நிறையா ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வச்சு எங்களுக்கு தனியாக நிறையா மெட்டீரியல்லாம் கொடுத்தாங்க. நீ நீங்கள் படிச்சிருவீங்க. எங்கள் சார் வந்து எங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச்சை நிறையா கொடுத்தாங்க. அதே மாதிரியே எங்கள் ஸ்டாஃப்ஸ் சொல்லவே வேணாம், எங்களை அவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்க. நீங்கள் படிச்சிருவீங்க, உங்களால் முடியும் முடியும்னு நல்லா மோட்டிவேட் பண்ணி எங்களால் ஸ்கெடியூல்லாம் போட்டு கொடுத்தாங்க. இந்த டயத்தில் படி, இதுக்கு மேலே படிக்காத, உன்னால் முடியாது. அவ்வளோ எங்களுக்கு வந்து நல்லா மோட்டிவேஷன் பண்ணி எங்களை இது பண்ணதுக்கு இந்த ஸ்கூலும் எல்லோரும் தான் காரணம். இந்த பெருமையெல்லாம் என்னோடய சார், ஹெச்எம் சார் எல்லாருக்குமே சேரும்.
நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
அடுத்து வந்து நான் வந்து பியூர் சயின்ஸ் எடுத்துகிட்டு அக்ரி போயிட்டு எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறேன்.
என் பேர் ஆர் மாசிலா ஏஞ்சலின். நான் சாம்பவிகா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ வந்து டென்த்தில் வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபோர் எடுத்து ஃபஸ்ட்டு மார்க் வாங்கியிருக்கேன். எங்கள் பிரின்சிபல், ஸ்டாஃப்ஸ் எல்லாரோட சப்போர்ட்னால இந்த மார்க் வாங்க முடிஞ்சிச்சு. காலையில் ஃபோர்த்து ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிப்பேன். நைட்டு வந்து டென் ஓ கிளாக் படுத்துடுவேன். அந்த மாதிரி நிறையா சப்போர்ட் பண்ணாங்க டீச்சர்ஸ் எல்லாம்.
ஒன் வேர்டுக்கெல்லாம் ஸ்பெஷலாக
ஒன் வேர்டுக்கெலாம் நிறையா வந்து கோச்சிங் கொடுத்தாங்க. நிறையா மெட்டீரியல்ஸ்லாம் படிக்க ஸ்பெஷலாக கொடுத்தாங்க. அதனால தான் இந்த மார்க் வாங்க முடிஞ்சிச்சு.
அடுத்து என்னம்மா நீங்கள் எய்ம் பண்ணி அடுத்து படிக்கிறீங்க? உங்களோட எய்ம் என்ன படிக்கணும்?
நெக்ஸ்ட்டு நான் பிஏ அனிமேஷன் படிக்க விரும்புகிறேன். இந்த ஸ்கூலில் தான் கம்ப்யூட்டர் சயின்ஸு குரூப் எடுத்து படிக்க போகிறேன்.
எம் நான் இப்போது என் பேர் எஸ் ஹர்ஷித் ராஜலிங்கம். நான் இப்போது வந்து சாம்பவிகா ஸ்கூலில் டென்த்து ஸ்டாண்டர்ட் படித்து ஃபோர் நைன்ட்டி எடுத்திருக்கேன், ஸ்கூல் தேர்டு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னோடய சக மாணவர்கள், டீச்சர்ஸ், என்னோடய செக்ரட்டரி சாரு, ஹெச்எம் சாரு எல்லாருமே உதவுனதுனால தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து ஸ்பெஷல் மெட்டீரியல்ஸ் கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய டெஸ்ட்லாம் வச்சாங்க. அதில் நல்லா மார்க் வந்து எய்ம் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதனால தான் வந்து இந்த மார்க் எடுத்தேன்.
என் பேர் சீதாலக்ஷ்மி. நான் டென்த்தில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபோர் நைன்ட்டி ஃபோர் எடுத்திருக்கேன். இங்கே சாம்பவிகா ஸ்கூலில் கோச்சிங்லாம் நல்லா கொடுத்தனால தான் என்னால் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சுது. சார், டீச்சர்ஸ்லாம் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நான் இவ்வளோ மார்க் எடுக்கிறதுக்கு.
வணக்கம், என் பேர் பாண்டியன். நான் இங்கே சிவகங்கை கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே கங்கை ஜெராக்ஸ்னு ஒரு ப்ரைவேட் கடை தான் நடத்திட்டு வர்றேன். இந்த ஸ்கூலில் கொஞ்சம் நல்லா இருக்குது, கோச்சிங்லாம் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில் என் பொண்ணை இங்கே எல்கேஜியில் இருந்து டென்த்து வரைக்கும் இங்கே தான் வந்து படிக்க வச்சேன். இதுமேலும் இங்கே தான் படிக்க வைக்கலாம்னு இருக்கேன். நல்லா கோச்சிங் கொடுத்து என் பொண்ணை பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்து டாக்டர் ஆக்கிறதுக்கு இந்த ஸ்கூ என்னோடய லட்சியமும் இந்த ஸ்கூலோட லட்சியமும் அதில் கலந்துருக்குன்னு நல்லா படிக்க வச்சா நல்லது. ரொம்ப நன்றி.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் பாண்டியன்.